வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழக ரயில்வே துறையிலேருந்து 2438 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும் போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா எந்த விதமான எக்ஸாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களோட 10ஆம் வகுப்பு மார்க் மூலியமாக தான் கேண்டிடேட் செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ நம்ம சவுத்தர்ன் ரயில்வேலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்பில் ஒரு 50% மார்க் எடுத்தால் மட்டும் போதும், நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு செலக்ட் பண்ணிடலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம ஊருக்கு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா பல டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆஃப் பிளேஸிங் கொடுத்துருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்க ரயில்வே ஸ்டேஷனில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆஃப் ஒர்க் இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எங்கெங்கேருந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க, என்ன போஸ்ட்டுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க, அதுக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் போடுற வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த வேலைவாய்ப்புக்கு அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் புதுச்சேரி, கேரளா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில ஸ்டேட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்லேருந்து அப்ளை பண்ணுறவங்க மட்டும் தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கான வேகன்சின்னு வந்து எடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒர்க் ஷாப்பில் ஒரு 18 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெரம்பலூர் ஒர்க் ஷாப்பில் ஒரு 47 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. நான் மொத்தமாக வேகன்சி தான் சொல்லிட்டு இருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டர் தனியாக, வெல்டர் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பலூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் ஒர்க் ஷாப்லேருந்து ஒரு 52 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் டிவிஷன்லேருந்து ஒரு 145 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ரிலேட்டடான ட்ரேடு தான். அதுக்கப்புறம் சேலம் டிவிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா 222 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகன்சி அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. 285 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே பெரம்பலூர் ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கேரேஜுக்கு ஒரு 350 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரம்பலூரில் ஒர்க் ஷாப் எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 130 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே பெரம்பலூரில் வந்து பார்த்தீங்கன்னா 228 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ஒரு 48. அதுக்கப்புறம் வந்து சென்னை டிவிஷனில் பர்சனல் பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24. அதுக்கப்புறம் அரக்கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ரோலிங் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65. அதுக்கப்புறம் ஆவடியில் ஒரு 65. அதுக்கப்புறம் தாம்பரத்தில் ஒரு 55. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராயபுரத்தில் ஒரு 30 அப்படின்னு சொல்லி வேகன்சி எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் சென்னை டிவிஷனில் மெக்கானிக்கல், அதுக்கப்புறம் டீசல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 22. அதுக்கப்புறம் சென்னை டிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலில் கேரேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250. அதே சென்னை ஹாஸ்பிட்டலில் ஒரு 3. அதுக்கப்புறம் சென்னை ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பொன்மணி அந்த இடத்துல 201. திருச்சிராப்பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 94 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மதுரை டிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு 84 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரேட் வைஸாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ண விரும்புறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரோ நீங்கள் என்ன ப்ரோ எல்லாம் ஐடி ரிலேட்டடான ட்ரேடாக சொல்கிறீங்க, நாங்கள் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th முடித்து 50% மார்க் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் எலிஜிபிள் தான். இதுக்கு நீங்கள் அழகாக விண்ணப்பிச்சுக்கலாம். எந்த விதமான ஐடி ட்ரேடு நீங்கள் வச்சுருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சப்போஸ் ஐடி ட்ரேடு முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், எலிஜிபிள் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலும் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள், அழகாகவே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபிட்டருக்கு 2 இயர்ஸ் வரும். அதுக்கப்புறம் வெல்டர், அதுக்கப்புறம் கேஸ் எலக்ட்ரிஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமும் ஒரு 3 மாதம் கோர்ஸ் வரும். அதுக்கப்புறம் மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமும் 3 மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் அப்ரெண்டிஸ்ஷிப்கான ப்ரோக்ராம் தான் இப்போ நடத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் மட்டும்தான் அவங்க இப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் higher qualification diploma, degree, engineering எதுவும் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது, அப்ளை பண்ண முடியாது. மினிமம் நீங்கள் 10th அல்லது ஐடிஐ முடிச்சிருந்தா மட்டும் தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள், அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான ஏஜ் லிமிட் எடுத்துட்டிங்கன்னா மினிமம் 15 வயசுலேருந்து மேக்ஸிமம் 22 வயசுங்கிறதையும் விண்ணப்பிச்சுக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐ படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு 24 வயசு இருக்கவங்க நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இது போல் வந்து இது போக ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 3 வருஷம் கொடுப்பாங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 வருஷம் கொடுப்பாங்க. பர்சனல் டிசேபிலிட்டி பர்சனாக இருந்தீங்கன்னா 10 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோர்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு எந்த ட்ரேடு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுற வெப் அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் உங்களுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் தெரியணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதுக்குன்னு தனியான வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு எடுத்திங்கன்னா ஜென்ரல் ஓபிசி கேட்டகரியில் இருக்கவங்க மட்டும் ஒரு 100 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.